வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 12ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நெல்லியடியில் போலீசாரினால் 17 பேர் கைது. கிளப் வசந்துவின் படுகொலையை நேரலையில் பார்வையிட்ட பாதாள உலக கும்பல். புதிதாக 75,000 வேலை வாய்ப்புகள். அம்பாறை மாவட்டத்தில் மாற்றுக் கட்சி ஆதரவாளர்கள் சுமார் 1000 பேர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர். கிளப் வசந்தின் சடலத்துக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பணி புறக்கணிப்பு இடம்பெற்ற 2 தினங்களில் புகையிர திணைக்களத்திற்கு ஏறக்குறைய 10 கோடி ரூபாய் வருமான இழப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று அதிகாலை நெல்லியடி துன்னாலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரச புலனாய்வாளர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இராணுவம் போலீஸ் மோப்ப நாய்களின் உதவியுடன் குறித்த 17 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட திறந்த பிடியாணைகள், சட்டவிரோத மதுபான விற்பனையாளர்கள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் என 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியான அதுருகிரியலில் இடம்பெற்ற கொலை சம்பவங்களை அடுத்து பாதாள உலக குழுவினரின் அட்டகாசம் தீவிரமடைந்துள்ளது. கிளப் வசந்த் படுகொலை செய்யப்படுவதை கொலை திட்டத்தை செயல்படுத்தியதாக கூறப்படும் சஞ்சீவ் புஷ்பகுமார அல்லது லொக்குப்பட்டி நேரடியில் பார்வையிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டம் செயல்படுவதை அவர் தனது கைபேசி மூலம் நேரலையில் பார்த்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கிளப் வசந்த குறித்த நிலையத்தை திறக்க வந்ததிலிருந்து சுட்டுக் கொல்லப்படும் வரை நேரடியாக காட்சிப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஏற்றுமதி பொருளாதாரம், உற்பத்தி, சுற்றுலா, தொழில்நுட்பத்துறை, நவீன விவசாய முறை ஆகியவற்றினூடாக நாட்டுக்குள் வலுவான பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும் என்றும் அதற்கான அவசியமான அடித்தளத்தை அரசாங்கம் இட்டுள்ளதெனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி வலயமாக 1000 ஏக்கர் பரப்பளவில் பிங்கிரிய ஏற்றுமதி வலயத்தின் 2ஆம் 3ஆம் கட்ட அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கும் வகையில் இன்று நடைபெற்ற நிகழ்விலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் மொட்டு கட்சியானது 8 பிரிவுகளாக உடைந்து சின்னாபின்னம் ஆகிவிட்டது. எனவே அந்த கட்சிக்கு ஒருபோதும் தலை தூக்க முடியாது. அதை பிரதிநிதித்துவப்படுத்தும் அங்கத்தவர்களாகிய நீங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து இருப்பது எங்களுக்கு ஒரு பெரிய பலம் சேர்த்துள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட எம்பியான அசோகா அபேசிங்க தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் மாற்றுக் கட்சி ஆதரவாளர்கள் சுமார் 1000 பேர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர். மாற்றத்திற்கான ஆரம்பம் சவால்களை எதிர்கொள்ள தயாரெனும் தொனி பொருளின் கீழ் ஐக்கிய மக்கள் சக்தியினால் அம்பாறை நகரசபை கேட்போர் கூடத்தில் காலை 10 மணியளவில் மொட்டு கட்சியினர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினர், ஏனைய கட்சியினர்களை ஐக்கிய மக்கள் சக்தியில் பகிரங்கமாக இணைக்கும் செயற்பாடானது நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொத்துவில் தொகுதி அமைப்பாளரும் மாவட்ட ஐக்கிய இளைஞர் சங்கத்தின் செயலாளரும் ஐக்கிய கல்வி அபிவிருத்தி குழுவில் இணைப்பு செயலாளருமான வெள்ளையன் வினோகான் தலைமையில் தமன பிரதேச சபையின் முன்னாள் உபதவிசாளர் வெனூர பிரகித் மற்றும் உகன பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ரவீந்திரகுமார் ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் இடம்பெற்றது. கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் பூதவுடல் கொழும்பிலுள்ள தனியார் மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கிளப் வசந்தாவின் சடலத்தை வைத்ததால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் தொலைபேசி அழைப்பை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பணிப்புறக்கணிப்பு இடம்பெற்ற 2 தினங்களில் புகையிரத திணைக்களத்திற்கு ஏறக்குறைய 10 கோடி ரூபாய் வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் உயர் அதிகாரியொருவர் இன்று தெரிவித்தார். சாதாரண நாளில் ரயில்வே துறையின் பயணிகள் போக்குவரத்து டிக்கெட் வருமானம் 4 கோடி ரூபாயாகும். அந்த வருவாயுடன் சரக்கு உள்ளிட்ட இதர வருவாயும் சேர்ந்ததால் தினசரி வருமானம் சுமார் 5 கோடி ரூபாயாகும் என்று அதிகாரி கூறினார். ரயில் நிலையங்களில் டிக்கெட் வழங்க தவறியதால் வேலைநிறுத்த நாட்களில் ஓடிய ரயில்களின் பயணம் செய்த பயணிகளுக்கு டிக்கெட் கட்டணம் கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். முஸ்லிம் மக்களுக்கு எதிரான திகன கலவரம் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்துள்ள போதும் அது தொடர்பான விசாரணை அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. எனவே இது தொடர்பாக தேடி பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை விசேட கூற்றொன்றை முன்வைத்து இவ்வாறு வலியுறுத்திய அவர் தொடர்ந்து கூறுகையில், முஸ்லிம்களுக்கு எதிராக 2018 திகன கலவரம் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதற்காக மனித உரிமைகள் ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்டது. ஆனால் கலவரம் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்துள்ள போதும் அது தொடர்பான விசாரணை அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
மலேசியாவின் பாதுகாப்பு அமைச்சர் முகமது ஹசனை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் சந்தித்தார். மலேசியாவிற்கு இலங்கைக்குமான உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. இச்சந்திப்பின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ரட்டோ ஸ்ரீ சரவணன் முருகன் மற்றும் மலேசியாவுக்கான இலங்கை தூதுவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்கவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று நியமித்துள்ளார். சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக பணியாற்றிய அவர் அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுக்கு பின்னர் புதிய சட்டமா அதிபராக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெறும் தொடர் கொலைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை செய்துவிட்டு துபாயில் பதுங்கியிருந்த 2 இலங்கையர்கள் அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் இன்று அதிகாலை குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் 4 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.